ஒரு பெண்ணுடைய கருமுட்டை வெளியாயிருச்சு அவங்களுடைய அந்த கருப்பையிலிருந்து, அது வாழக்கூடிய டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 ஹவர்ஸ்ல இருந்து 24 ஹவர்ஸ். இப்போ ஒவ்வொரு குழந்தையும் உருவாகுதுன்னா அந்த 12 ஹவர்ஸ்ல இருந்து அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ள அந்த முட்டை வெளியானதுல இருந்து கருத்தரித்தா மட்டும்தான் ஒரு குழந்தை உருவாகுது. இன்னொரு மெயினான ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, பெண்கள் பிறக்கும் போதே அவங்களுடைய வாழ்நாளுக்கு தேவையான அளவு கருமுட்டைகளோட பிறந்துருவாங்க. ஆண்களுக்கு அப்படி இல்லை. ஆண்கள் வந்து பியூபர்ட்டி அந்த ஸ்டேஜ் வந்த பின்னாடி தான் அவங்களுக்கு விந்தணு உருவாக ஆரம்பிச்சு அவங்க வாழ்நாள் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து அது உருவாகிட்டே இருக்கும். ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. பெண்கள் பிறக்கும் போதே அவங்க அம்மா வயித்துல இருக்கும் போதே அவங்களுக்கு தேவையான அனைத்து முட்டைகளும் உருவாயிரும். அவங்க பிறக்கும் போது 1ல இருந்து 2 மில்லியன் முட்டைகளோட பிறப்பாங்களாம். ஆனா அந்த முட்டைகள் மெச்சூர் ஆகி அவங்க அந்த பியூபர்ட்டி அந்த வயசுக்கு வர அந்த டைம்ல பார்த்தா அது 4 லட்சமா குறைஞ்சிருமா. அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் நம்மளுக்கு அந்த பீரியட் வருது தானே, வரும்போது